எல்லாம் இன்பமயம். ஒவ்வொரு நாளும் விதவிதமான செய்திகளை கேட்கிறோம். ஒவ்வொரு செய்தியும் நமக்கு ஏதோ ஒரு உணர்வினை உள்ளத்திலே ஏற்படுத்துகிறது. இதெல்லாம் கேட்கின்றதுனாலே நமக்கு ஏற்படுகிறது. இன்னொன்று, நம்முடைய தொலைக்காட்சிகளிலே ஒளிபரப்பக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம் கண்ணை மட்டுமல்ல, காதை மட்டுமல்ல, எல்லா நரம்பை நரம்புகளையும் அது பாதிக்கிறது. பொதுவாக இப்போ நட நாடகங்களை போடுறாங்க டிவியில். ஒவ்வொரு நா டிவிங்கிறது ஒரு சமுதாய சீரமைப்புக்காக வைக்கணும். ஆனால் இவங்க கதை எழுதுகிற பொழுதோ மக்களுக்கு நல்ல கருத்தை தெரிவிப்பதற்கு பதில் என்னென்ன சூழ்ச்சிகளை செய்ய முடியும் என்பதை அறிவிக்கிறார்கள். இந்த போல கதை எழுதும் ஆசிரியர்களின் கவனத்திற்கு ஒரு வேண்டுகோள். நாம் நல்லவற்றை சொல்ல முயற்சிக்க வேண்டும். பணம் சம்பாதிக்க எல்லா டிவி சேனல்களும் செய்கின்ற தவறுகளை நாம் திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். எழுத்து, செயல், பார்வை இவை மூன்றும் மிகவும் மனிதனை பாதிக்கக்கூடியது. இந்த செயல்களை தவிர்ப்பதற்கு நாம் ஒருவர் முயற்சி எடுத்தால் போதாது. அரசும் ஆள்பவர்களும் அதற்குண்டான முயற்சியை எடுத்து இந்த ஒளிபரப்பு நிகழ்ச்சிகளிலே தவறான கருத்துக்களை பதிய வைப்பதை தவிர்த்திடல் வேண்டும். இதற்கு ஒரு போராட்டமும் வேண்டும். இதை உணர்ந்தோர்கள், அறிந்தோர்கள் அதற்கு வழிவகுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். எல்லாம் இன்பமயம்.